வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு முக்கியமான அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. இடனறிதல். ஆமா, ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நாம இருக்கிற அந்த இடம், அந்த சூழல், அதோட தன்மையை தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியம், அத பத்தி தான் பேச போறோம். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பழங்கால ஞானத்தை ஒரு நவீன கால ம், ஒரு வரலாற்று நிகழ்வோட ஒப்பிட்டு பார்க்கலாம்.
சரி, அப்போ இடனறிதல் அப்படின்னா அது வெறும் ஒரு நிலப்பரப்பு, ஒரு ஜாகிரபிக்கல் ஏரியா பத்தி மட்டும் இல்ல இல்லையா? ஒரு செயலுக்கேத்த சரியான சூழல், அதுக்கான நேரம், சம்பந்தப்பட்ட மனுஷங்க, இவங்க மனநிலை, இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறதுன்னு அர்த்தம் வருது போல. மிக சரியா சொன்னீங்க. அதுதான். இது வந்து வெறும் நிலம் சம்பந்தப்பட்டது இல்ல. வள்ளுவர் சொல்ற அந்த இடம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு செயலை சுட்டி இருக்கிற எல்லா ஃபேக்டர்ஸையும் குறிக்குது. அது சமூக சூழலா இருக்கலாம், இல்ல அரசியல் சூழலா இருக்கலாம், ஏன் ஒரு குறிப்பிட்ட குரூப்போட மனநிலையா கூட இருக்கலாம். இந்த சூழலை சரியா எடை போட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம நடவடிக்கைகளை அமைச்சிக்கிறது தான் வெற்றிக்கான ஒரு முக்கியமான படி.
ஓஹோ.
ஆமா, சூழலை சரியா புரிஞ்சுக்காம நாம எவ்வளவுதான் வலிமையா செயல்பட்டாலும் அது வந்து ம், ஒருவேளை தோல்வியில முடியலாம், இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் வரலாம்.
சரி சரி. இதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாமா? ஒரு வரலாற்று நிகழ்வு சொன்னீங்களே, எனக்கு வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல அமெரிக்காவுல நடந்த ஜூட் சூட் கலவரங்கள், அந்த Zoot Suit Riots ஞாபகம் வருது. அங்க மெக்சிகன் அமெரிக்க இளைஞர்களுக்கும் ராணுவ வீரர்களுக்கும் நடுவுல பெரிய மோதல்கள் நடந்துச்சு. அதுக்கும் இதுக்கும் எப்படி தொடர்பு படுத்தலாம்?
ஆமா, அது ஒரு மிகச்சரியான உதாரணம். அந்த கலவரங்களோட பின்னணிய பாத்தீங்கன்னா இந்த இடனறிதல் எப்படி தப்பா போச்சுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து இரண்டாம் உலகப் போர் நேரம். நாட்டுல ஒரு மாதிரி பதட்டம், தியாக உணர்வு இதெல்லாம் அதிகமா இருந்தது.
ம்.
இந்த சூழல்ல சில மெக்சிகன் அமெரிக்க இளைஞர்கள் போட்டுக்கிட்டு இருந்த அந்த சூட் சூட் ஆடைகள் கொஞ்சம் பகட்டா வித்தியாசமா இருந்துச்சு. அது வந்து சில பேரால ஆடம்பரமாகவும் தேசபக்திக்கு எதிராகவும் பார்க்கப்பட்டது. மீடியாவும் கூட பெரும்பாலும் அவங்கள நெகட்டிவா தான் காட்டுச்சு.
ஓ, அப்படியா?
இங்க தான் அந்த இடம் அப்படிங்கறதோட முழு அர்த்தமும் வருது. அது வெறும் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் இல்ல, அது போர்க்கால சூழல். அப்போ ஏற்கனவே இருந்த இனப்பாகுபாடு உணர்வுகள், ஊடகங்களோட பார்வை, அப்புறம் ராணுவ வீரர்களுக்கும் அந்த சிறுபான்மை இளைஞர்களுக்கும் இடையில இருந்த அந்த பவர் இம்பேலன்ஸ், இது எல்லாம் சேர்ந்தது தான் அன்னைய இடம்.
சரியா. அப்போ இத்தனை காரணிகளையும் சரியா புரிஞ்சுக்காததுதான் பிரச்சனையே இன்னும் பெருசாக்கிடுச்சா அந்த காலகட்டத்துல?
நிச்சயமா. சொல்லப்போனால் மோதல் வெடிச்சப்போ அதிகாரிகளோட கவனம் பெரும்பாலும் அந்த ஆடைகள் மேலேயும் இளைஞர்களோட நடத்தை மேலேயும் தான் இருந்த மாதிரி தெரியுது.
ம்.
ஆனா அதுக்கு பின்னாடி இருந்த ஆழமான இன பதட்டங்கள், அந்த சமூக புறக்கணிப்பு உணர்வுகள், இதெல்லாம் தான் அந்த இடத்தோட உண்மையான தன்மை. அதை அவங்க முழுசா உணர்ந்தாங்களா, இல்ல அதுக்கேற்ப அவங்க அணுகுமுறையை மாத்திக்கிட்டாங்களான்னு கேட்டா அது சந்தேகம்தான்.
சரி சரி.
அவங்க அதை ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா மட்டும் பார்த்தது அந்த சூழலோட சிக்கலான தன்மையை ஒரு விதத்துல கண்டுக்காத மாதிரி ஆயிடுச்சு. இது வள்ளுவர் சொல்ற மாதிரி இடத்தை அறியாம வலிமையை மட்டும் நம்பி செயல்பட்டதுக்கு ஒரு உதாரணம். இது நிலைமையை இன்னும் மோசமாக்கிடுச்சு.
கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்போ வலிமை மட்டும் பத்தாது, பவர் மட்டும் இருந்தா போதாது, அந்த வலிமையை எங்க, எப்படி, எப்ப பயன்படுத்தணுங்கிறத முடிவு செய்யறது அந்த இடத்தை பத்தின நம்ம புரிதல் தான் இல்லையா? சூழல் சரியில்லைன்னா எது செஞ்சாலும் எதிர்மறையா முடிய வாய்ப்பு இருக்கு.
மிகச்சரியா பிடிச்சிட்டீங்க, அதுதான் பாயிண்ட். வள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு இல்லையா, நெடும் புணருள் வெல்லும் முதலை அடும் புனலின் நீங்கின் அதனை பிற.
ஆமா ஆமா.
அதாவது முதல தண்ணிக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு பலம். தண்ணியை விட்டு வெளியே வந்துட்டா அது ஒன்னும் இல்ல. அது மாதிரி தான் தனக்கு சாதகமான இடத்தை தெரிஞ்சு செயல்படுறவங்கள ஜெயிக்கிறது கஷ்டம். அந்த இடத்தோட தன்மையை உணராம செயல்பட்டா எவ்வளவு பெரிய பலமும் வீணா போகும். இந்த Zoot Suit கலவரம் மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் இந்த சமூக உளவியல் இடத்தை அறியாம போறதோட ஆபத்துக்களை நல்லா நமக்கு காட்டுது.
ஆ, இப்ப தெளிவா புரியுது. திருக்குறள் சொல்ற இடனறிதல்ங்கிறது வெறும் ஒரு பிசிக்கல் ஸ்பேஸ் மட்டும் இல்ல. அது அந்த சூழலோட தன்மை, அதுல இருக்கிற மனுஷங்களோட உணர்வுகள், அந்த சமூகத்தோட மனநிலை, அதிகார நிலை, சரியான டைமிங், இதை எல்லாத்தையும் உள்ளடக்கின ஒரு ஆழமான பார்வை. அப்படிதானே?
கரெக்ட். இப்போ உங்களுக்கும் இதை கேட்கறவங்களுக்கும் ஒரு சின்ன சிந்தனை. இந்த இடனறிதல் தத்துவத்தை, அதாவது ஒரு சூழலை, மனுஷங்களை, நேரத்தை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுற இந்த அணுகுமுறையை உங்களோட அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம்னு யோசிச்சு பாருங்களேன். அது ஒரு முக்கியமான மீட்டிங்கா இருக்கலாம், குடும்பத்துல ஒரு சிக்கலை தீர்க்கிறதா இருக்கலாம், ஏன் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதா கூட இருக்கலாம். அந்த சூழலை, சம்பந்தப்பட்டவங்களோட மனநிலைய, சரியான நேரத்தை நீங்க எந்த அளவுக்கு உணர்ந்து செயல்படுறீங்க? அப்படி சூழலை நல்லா புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டா நீங்க செய்யற செயலோட முடிவு எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.